வணக்கம். படைவீரர்களை பாராட்டும் கோவை படைப்பாளர்கள் சங்கமத்தினுடைய தீர்மானம். கோவை, திருப்பூர், ஈரோடு, உதகை மாவட்டங்களை சார்ந்த எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சிந்தனையாளர்கள் கோவை படைப்பாளர்களின் சங்கமம் என்ற பெயரில் இன்று கோவையில் கூடி ஒருமித்த குரலில் வெளியிடும் செய்தி இது. நமது தேசத்திற்கு இடையூறு ஏற்படுத்துவதையே நோக்கமாக கொண்ட அண்டை நாடாக பாகிஸ்தான் இருந்து வருகிறது. இந்திய விரோதமே அந்நாட்டை அரசியல் ரீதியாக ஒருங்கிணைத்து வருகிறது என்பது வேதனைக்குரிய விஷயம். இந்நிலையில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடத்திய மனிதத்தன்மையற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். அதிலும் சுற்றுலா பயணிகளின் மதம் கேட்டு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றது நாட்டு மக்களிடையே மத ரீதியான பய பதற்றத்தை ஏற்படுத்தவை என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் மத அடிப்படைவாதிகள் எண்ணியதற்கு மாறாக இந்திய மக்கள் மத வேறுபாடின்றி பகல்காம் படுகொலையை கண்டித்ததுடன் நிதானம் காத்து தேசிய ஒருமைப்பாட்டுக்கு வலுவான அரணாகவும் திகழ்கின்றார்கள். அந்த நாசகார செயலை செய்த கயவர்களுக்கு இந்திய அரசு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்பது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எவ்வித மத பேதமுமின்றி எதிரொலித்த ஒற்றை குரலாக இருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு அந்த பயங்கரவாத செயலை கண்டித்ததுடன் அதனை ஆதரிப்போருக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தது. மேலும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானை கண்டிக்கும் வகையில் சிந்து நதிநீர் பங்கீட்டு ஒப்பந்தம் ரத்து, இருதரப்பு தூதரக உறவுகள் குறைப்பு, விசா நிறுத்தம் உள்ளிட்ட தீவிர நடவடிக்கைகளை எடுத்தது என்ற போதும் பகல்காம் படுகொலைக்கு காரணமான லஷ்கர் இ தொய்பா உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தவில்லை. எனவே பயங்கரவாதிகளின் சதி செயலுக்கு உடந்தையாக இருக்கும் பாகிஸ்தானுக்கு படிப்பினை அளிக்கும் வகையில் தாக்குதல் நடத்த இராணுவத்திற்கு இந்திய அரசு உத்தரவிட்டது. அந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர், குங்கும திலக நடவடிக்கை என்ற பெயரும் சூட்டப்பட்டது. அதன்படி பாகிஸ்தானுக்கு நமது ராணுவம் தகுந்த பதிலடியை கடந்த மே ஏழு பத்து தேதிகளில் அளித்தது.
மே ஏழாம் தேதி அதிகாலையில் பாகிஸ்தான் எல்லைக்குள் ஊடுருவிய நமது விமானப்படை விமானங்கள் பய விமானப்படை விமானங்கள் பயங்கரவாதிகளின் பதினோரு பயிற்சி முகாம்களை ஏவுகணைகள் குண்டுகளால் தாக்கின. இந்த தாக்குதலில் அசாதாரண குடிமக்களோ இராணுவத்தினரோ ஒருவர் கூட தாக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்திய எல்லைகளில் பாகிஸ்தான் தரைப்படையினர் பீரங்கி தாக்குதல் நடத்தினர். அதில் வீரர்கள் உள்பட பதினாறு இந்தியர்கள் பலியாகினர். எனினும் வான்வெளியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய நூற்றுக்கணக்கான ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பால் வெற்றிகரமாக தடுக்கப்பட்டன. மேலும் இந்தியாவின் பெருநகரங்களை தாக்கிய பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டும் விதமாக அடுத்த நாட்களில் பாகிஸ்தான் ராணுவ படைத்தளங்களில் ஏவுகணை தாக்குதல் நடத்திய இந்திய வீரர்கள் அந்நாட்டை நிலைகுலைய செய்தனர். அதன் விளைவாக அந்நாட்டின் ராணுவ பிரதிநிதி சண்டை நிறுத்தம் கோரி மே பத்தாம் தேதி அமைதி கொடி பிடித்தார். நமது அரசும் அதனை ஏற்று ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்தியுள்ளது. உண்மையில் இந்தியாவுக்கு அண்டை நாடு மீது போர் தொடுக்க விருப்பமில்லை. அதே சமயம் அந்நாட்டின் பயங்கரவாத ஆதரவு நிலைப்பாட்டை உலகிற்கு வெளிப்படுத்தவும் அந்நாடு திருந்த ஒரு வாய்ப்பளிக்கவும் தான் அந்நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதனை சீனா, துருக்கி, அஜர்பைஜான் தவிர்த்த உலக நாடுகள் அனைத்தும் ஆதரித்துள்ளன. பகல்காமில் பலி பகல்காமில் பலியான இந்திய சகோதரர்களின் ஆன்மா நற்கதி அடையவும் இனி ஒரு பயங்கரவாத தாக்குதலை பாரதம் பொறுத்து கொள்ளாது என்று காட்டவும் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டிருக்கிறது. இது போர் அல்ல, நமது இராணுவத்தின் துல்லிய தாக்குதல் மட்டுமே. இந்த நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற சுமார் முன்னூறு பயங்கரவாதிகள், நூற்றுக்கணக்கான பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மிகவும் குறைந்த உயிர் சேதத்துடன் அதிநவீன போர் முறையில் நான்கே நாட்களில் பாகிஸ்தானின் ராணுவ கட்டமைப்பை நமது வீரர்கள் நிர்மூலமாக்கியுள்ளனர்.